பயிற்சிக்காக பிரதிப்பெயர்ச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை நான், தும் நீ, ஹம் நாம் நாங்கள், ஆப் நீங்கள், வே அவர் அவர்கள் அவை, ஏ இவர் இவர்கள் இவை, யஹ் இவன் இவள் இது இந்த, வஹ் அவன் அவள் அது அந்த, கவுன் யார். பயிற்சிக்காக பிரதிப்பெயர்ச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை நான், தும் நீ, ஹம் நாம் நாங்கள், ஆப் நீங்கள், வே அவர் அவர்கள் அவை, ஏ இவர் இவர்கள் இவை, யஹ் இவன் இவள் இது இந்த, வஹ் அவன் அவள் அது அந்த, கவுன் யார். பயிற்சிக்காக பிரதிப்பெயர்ச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை நான், தும் நீ, ஹம் நாம் நாங்கள், ஆப் நீங்கள், வே அவர் அவர்கள் அவை, ஏ இவர் இவர்கள் இவை, யஹ் இவன் இவள் இது இந்த, வஹ் அவன் அவள் அது அந்த, கவுன் யார். பயிற்சிக்காக பிரதிப்பெயர்ச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை நான், தும் நீ, ஹம் நாம் நாங்கள், ஆப் நீங்கள், வே அவர், அவர்கள், அவை. ஏ இவர், இவர்கள், இவை. யஹ் இவன், இவள், இது, இந்த. வஹ் அவன், அவள், அது, அந்த. கவுன் யார். பயிற்சிக்காக பிரதிபெயர்ச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை நான், தும் நீ, ஹம் நாம் நாங்கள், ஆப் நீங்கள், வே அவர், அவர்கள், அவை. ஏ இவர், இவர்கள், இவை. யஹ் இவன், இவள்.